தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தங்களுக்கு முன்னால் உரையாற்றக்கூடிய பயிலரங்கம் என்கக்கூடிய தலைப்பில் ஏதோ நசியத் செய்யக்கூடிய அளவுக்கு நான் அறிவு பெற்றவன் அல்ல. இருந்தாலும் விழா ஏற்பாட்டாளர்கள் நண்பர்களுடைய உத்தரவின் பிரகாரம் சில விஷயங்களை நான் தங்களுக்கு கூறுகின்றேன். உலமா பெருமக்களாகிய நாம் ஆற்ற வேண்டிய பணிகள், செய்ய வேண்டிய பணிகள், அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய மகத்தான கொடைகள், இவைகளை பற்றி நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு விஷயம், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புர்தால வருது, அயிஷ்தகத் கதமா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இரவில் தொழுவார்கள். எந்த அளவுக்கு தொழுவார் என்று கேட்டால், நஃபிலான் தொழுகைகள், ஃபர்லான் தொழுகைகள் போக நஃபிலான் தொழுகைகள் இபாத் செய்வார்கள். கால்களெல்லாம் வீங்கிவிடும் என்கக்கூடிய அளவிற்கு இபாத் செய்வார்கள். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியார் தாயிஷா கேட்குறாங்க, நீங்கள் தான் பாவங்களை விட்டும் மன்னிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றீர்களே, பாதுகாக்கப்பட்டவர்களாக இருக்கின்றீர்களே, அல்லாஹ் தஆலாவால் அருள் பெற்றவர்களாக இருக்கின்றீர்களே, இந்த அளவுக்கு உங்களை பிரயாசப்படுத்தி கொண்டு சிரமப்படுத்தி கொண்டு கால் வீங்கக்கூடிய அளவிற்கு தொழுக வேண்டுமா என்பதாக கேட்கிறார். அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அஃபலா அகூனு அப்துல் ஷக்கூரா, நான் அல்லாஹ் தஆலா அவருக்கு நன்றி செய்யக்கூடிய அடியானாக ஆக வேண்டாமா என்று கேட்கின்றார்கள். நாம் இங்கே யோசனை பண்ணி பார்க்கணும். அல்லாஹ் தபாரக வ தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய ஒரு நியமத் தந்திருக்கின்றான் என்று கூறுகின்றார்கள். அந்த பிரம்மாண்டமான நியமத்திற்காக வேண்டி நான் எவ்வளவு தொழுதாலும் அது போராது, எவ்வளவு தொழுக வேண்டும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா தந்த பிரம்மாண்டமான மிகப்பெரிய நியமத்து என்ன என்று எண்ணி பார்க்க வேண்டும். என்ன நியமத்தை அல்லாஹ் தந்தான்? கோடு கோபுரங்களை வைத்து வாழ்ந்தார்களா? அறுசுவை உண்டிகள் சாப்பிட்டு மகிழ்ந்தார்களா? அல்ல வாழ்க்கையில் மிக வளத்தை சுகத்தை பெற்றுக்கொண்டார்களா உலக வாழ்க்கையில் என்று கேட்டால் எதுவுமே கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வீட்டில் ஒரு நாளைக்கு 2 முறை அடுப்பு இருந்தது கிடையாது.
வரலாறு ரசூலுல்லாஹி வாழ்ந்த அந்த இறந்த நாளையில் வீட்டில் விளக்கரிக்க எண்ணெய் கிடையாது. அப்படி வறிய நிலைமையில், ஏழ்மையான நிலைமையில், ஏதுமற்ற நிலைமையில் வாழக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, அல்லாஹ் எனக்கு பிரம்மாண்டமான ஏகப்பட்ட நியாமத் தந்திருக்கின்றான், அந்த நியாமத்துகளுக்காக என்ன இந்த அளவுக்கு தொழுகிறேன்னு சொன்னாங்க. அப்போ எந்த நியாமத்தை அல்லாஹ் கொடுத்தான்னு கேட்டால், இல்ம இலாஹி கேட்கக்கூடிய நியாமத்து தான். இல்ம வஹி, நுபுவத்துடைய இல்மும் வஹியுடைய இல்மும், அதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க. பிரம்மாண்டமான ஒரு நியமத்தை அல்லாஹ் தந்தான் சொல்கிறாங்க. அந்த நியமத்தை பெற்றவர்கள் நீங்கள். வஹியுடைய நியமத்து, வஹியுடைய இல்மோ, எதை நாயகம் ஸல்லல்லாஹு பெற்றுக்கொண்டார்களோ, எதை நாயகம் ஸல்லல்லாஹு அல்லாஹ் தந்தானோ அந்த பிரம்மாண்டமான ஒரு கல்வி ஞானத்தை, பிரம்மாண்டமான இல்மை, மகத்துவம் மிக்க ஃபதுலை பெற்ற உலமாக்களாகிய நீங்கள் நாம் நம்முடைய பணியை என்ன செய்ய வேண்டும் என்று எண்ணி பார்க்க வேண்டும். அந்த நியமத்துக்காக நாயகம் ஸல்லல்லாஹு அவங்க அந்த மாதிரி தொழுதாங்க. நாம் அந்த நியமத்துக்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று எண்ணி பார்க்க வேண்டும். அந்த நியமத்துக்கு நாம் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன என்று எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா சூரிய வல்லுஹால சில விஷயம் சொல்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா சில நியமத்தை சொல்லி காட்டுறான். வஜதக்க அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா வஜதக லாலன் ஃபஹதா வஜதக ஆயிலன் ஃபஅக்னா என்று மூணு நியமத்தை அல்லாஹ் சொல்கிறான். முகமதே, உங்களை நாம் யத்தீமாக பெற்றுக்கொண்டோம், அனாதையாக இருந்தீங்க நீங்கள். ஃபஆவா, உங்களுக்கு ஒரு ஒதுங்கும் தந்தோம், உங்களுக்கு காப்பாற்றணும், ஒதுங்குமிடம் கொடுத்தோம். வஜதக லாலன் ஃபஹதா, நீங்கள் லாலாக இருந்தீங்க, வழி பெறாதவர்களாக இருந்தீங்க, நாம் ஹிதாயத் கொடுத்தோம். வஜதக ஆயிலன் ஃபஅக்னா, நீங்கள் பஞ்சையாக பராரியாக ஃபகீராக இருந்தீங்க, நாம் சீமான தரத்தை கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தீமா இருந்தாங்க. எத்தீமா இருந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா ஒதுங்குமிடம் தந்தான். வஹிக்கு முன்னாலே சரியான வழிமுறை என்னன்னு தெரியாத வழி பெறாதவர்களாக இருந்தார்கள், அல்லாஹ் ஹிதாயத் கொடுத்தான். நீங்கள் வறியவர்களாக இருந்தீங்க, அல்லாஹ் சீமானத்தை கொடுத்தான் என்று மூணு நேரம் சொல்கிறான். அந்த மூணு நேரத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும் அதையும் அல்லாஹ் சொல்கிறான். இப்போ அம்மல் எத்தியமாக பலா தக்கார், நீங்கள் எத்தியமாக இருந்தீங்க, நாம் வந்து ஒதுங்கணும் இஷ்டம் கொடுத்தோம், ஆகையினால இனி நீங்கள் எத்தியம் செய்யாதீங்க, விரட்டாதீங்க, கோவப்படாதீங்க, அவங்கள இம்சை பண்ணாதீங்க. அம்மா சாயில பலா தன்ஹர், நீங்கள் வறியவராக இருந்தீங்க, ஏழையாக இருந்தீங்க, நாம் சீமாந்தரம் கொடுத்தோம், ஆகையினால இப்போ யாரும் சாயில் வந்தால், சாயில் யாரும் வந்தால் அவங்கள விரட்டாதீங்க. நீங்கள் இதை சொன்னீங்கல்ல, ஆமாம்,
ஒருத்தர் விரட்டினாரு,
அப்போ நீங்கள் ஏழையாக இருந்தீங்க, அல்லாஹ் சீமந்தம் கொடுத்து இப்போ ஏழ்சாயில் வந்து நீங்கள் அவங்க விரட்டாதீங்க, அவனுக்கு ஏதாச்சும் கொடுங்க என்று அல்லாஹ் அந்த நீங்கள் பெற்ற நியமத்துக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை அல்லாஹ் சொல்கிறான். வவஜதக்க சரி இப்போ அம்மா பி நியமத்து ரப்பி ஹதீஸ். நீங்கள் லாலாக இருந்தீங்க, வழி பெறாமல் இருந்தீங்க, வழி தெரியாமல் இருந்தீங்க, நம்ம ஹிதாயத்தை கொடுத்துன்னு அல்லாஹ் சொல்கிறான்னு, அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அல்லாஹுடைய நியமத்தை மக்களுக்கு சொல்லுங்கிறாங்க. அல்லாஹுடைய நியமத்தை என்ன? அல்லாஹ் கொடுத்த ஹிதாயத் தான். இப்போ அதுக்கு அல்லாஹ் ஃபஹதா இருக்கல, அந்த ஹிதாயத் தான். அல்லாஹ் கொடுத்த நியமத்துன்னு சொன்னால் அந்த இல்மு இலாஹி தான். அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொண்ட இல்மு இருக்கிறது, அந்த இல்மு தான் அம்மா பி நியமத்துக்கு ஹதீஸ். அல்லாஹுடைய நியமத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, ஹதீஸ் மக்களுக்கு தெரியப்படுத்துங்கிறாங்க. இதில் என்ன விஷயம் உலமாக்கு தெரியணும், ஃபஹதீஸ் நல்லா சொல்கிறான், ஃபரக்கீல்னு சொல்லலை, ஃபத்தலைன்னு சொல்லலை, ஃபக்குல்னு சொல்லலை. அல்லாஹ்வால் தங்களுக்கு தரப்பட்ட இல்மு இருக்குது, அந்த இல்மை மக்களுக்கு போதிங்க என்பதை ஹதீஸ்ன்னு சொல்கிறான். ஆயினால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுங்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொழிகளுக்கு ஹதீஸ்ன்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஹதீஸ்ன்னு சொன்னான். ஆக அல்லாஹ் தஆலாவால் பெறப்பட்ட, அல்லாஹ் தஆலாவால் தங்களுக்கு தரப்பட்ட மிகப்பெரிய நியாமத்து, அந்த நியாமத்துடைய கண்ணியத்தை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த நியாமத்துக்குண்டான பரிகாரம் நாம் என்னவென்று கேட்டால், எந்த இல்மை நாம் கற்றுக்கொண்டோமோ, எந்த இல்மை நமக்கு அல்லாஹ் தந்தானோ அதை மக்களுக்கு பரத்த வேண்டும், சொல்ல வேண்டும். சொல்லக்கூடிய முறைகள் பல இருக்குது. முதலிசாக இருந்தால் பாடம் சொல்லி தர்றாங்க, இமாமா இருந்தால் மக்களுக்கு பயான் செய்கிறாங்க, முஅல்லிமா இருந்தால் செய்கிறாங்க. ஆக எதிர் வகையாக நாம் பெற்ற இல்முகளை மக்களுக்கு பரத்தி கொடுப்பதுதான் அந்த பெரிய நியமத்துக்கு நாம் செய்யக்கூடிய பரிகாரமாகும். அது எப்படி செய்யணும்? நாம் பொது வாழ்வில் இருக்கிற பொது சேவையில் இருக்கிறோம். பொது வாழ்வில் பொது சேவை இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முன்மாதிரி நாயசல்லாஸ் அவங்க எல்லா விஷயங்களுக்கும் முன்மாதிரி, வாலிபர்களுக்கு முன்மாதிரி, வியாபாரிகளுக்கு முன்மாதிரி, விவசாயிகளுக்கு முன்மாதிரி, போர் வீரனுக்கு முன்மாதிரி மாதிரியாக பொது சேவையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் நாயசல்லாஸ் வாழ்க்கையில் ஒரு முன்மாதிரி இருக்குது. நமக்கு அறிஞ்ச விஷயந்தான், தெரியும் தான். நாயசல்லாஸ் அவங்க ஆரம்ப காலத்தில் ரகசியமாக அங்கே இங்கே பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. பின்பு பகிரங்கமாக பிரச்சாரம் பண்ணக்கூடிய சமயத்தில் அந்த ஒரு மலை குன்றில் ஏறி நின்று எல்லா மக்களையும் அழைத்தார்கள். அழைச்சி சொன்னாங்க, இந்த மலைக்கு பின்னால் இருந்து ஒரு பெரும் படை வருது உங்களை அழிப்பதற்கு, அதை நீ தவிர்த்து கொள்ளுங்க என்று நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா கேட்டாங்க. அப்போ அபூ லஹப் சொன்னால், மா ஜரப்னா ஃபீல் கதிப, நீங்கள் பொய் சொல்லி நாங்கள் பார்த்ததில்லை, அந்த அனுபவமே எங்களுக்கு இல்லை, நீங்கள் சொன்னால் நம்புவீங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் நாயசல்லாசன் சொன்னாங்க, குழு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லி வரலாறு தெரியும். இப்போ நாம் என்ன பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, நாயசல்லாசன் மக்களெல்லாம் அழைத்து நீங்கள் ஈமான் கொள்ளுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க என்பது பண்ண முன்னால் நான் சொன்னால் நம்புவீங்களான்னு ஏன் கேட்குறேன்.
நான் சொன்னால் நம்புவீங்களா என்று கேட்குறேன். அப்போ என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாழ்வு ஈடுபடக்கூடியவங்க, ஒரு விஷயத்தை மக்களுக்கு சொல்லக்கூடியவங்க முதலாவதாக தங்களுடைய நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மக்கள் நம்புற மாதிரி ஆக்கிக்கொள்ள வேண்டும். நாயசல்லாஸ் அவங்க 23 ஆண்டுகள் தான் பிரச்சாரம் பண்ணாங்க, இஸ்லாமிய பிரச்சாரம். 13 ஆண்டுகள் மக்காவில், 10 ஆண்டுகள் மதினாவில். ஆனால் 23 ஆண்டுகளுக்கு பிரச்சாரத்துக்கு 40 ஆண்டுகள் அவங்க பயிற்சி பெற்றாங்க. 40 ஆண்டுகள் வாழ்ந்து அமீன் பேர் வாங்கினாங்க, சாதிக்கின் பேர் வாங்கினாங்க, நல்லவன் பேர் வாங்கினாங்க. லக்க லபிஸ் ஃபீக்கும் உம்ரன் கப்லிஹி என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். நாயசல்லா மக்கள் சொல்கிறாங்க, நான் உங்களை வாழ்ந்தவன் தானே, இத்தனை காலம் என்னை பார்த்தீங்கல்ல, நான் யோக்கியம் தானே, நான் பொய்யன் அல்லவே, நான் அயோக்கியன் அல்லவே என்பதாக சொல்கிறாங்க. அப்போ 23 ஆண்டு காலத்துடைய பிரச்சாரத்திற்கு நாயசல்லாசுக்கு 40 ஆண்டு காலம் வாழ்ந்து தாம் ஒரு சிறந்த மனிதன், நம்பிக்கைக்குரியவன், ஏமாற்றுக்காரன் அல்ல என்கக்கூடிய பேரை வாங்கினாங்க. அப்புறம் பிரச்சாரம் பண்ணாங்க. உலமாக்களுக்கு இது வேணும். நம்மளை மக்கள் நம்புகிற மாதிரி நம்பகத்தன்மையை உண்டாக்கிக்கொள்ளணும். நம்பகத்தன்மை என்பது இல்முனால் உண்டாகிறதில்லை. என்கிட்ட இல்மு நம்படி ஏமாற்ற இல்மு உங்களுக்கு ஒன்றும் புரியாது, மக்களுக்கு புரியாது. மக்கள் வந்து அமலத்தான் பார்க்குறாங்க. நாங்கள் சாதிக்காத உண்மையான இருக்கணும், ஏமாற்றக்கூடியவனாக இருக்கக்கூடாது. எதை மக்களுக்கு சொல்கிறோமோ அதை மறைக்க, அதை மாற்றம் செய்யக்கூடியவங்களாக இருக்கக்கூடாது. மார்க்க பேணக்கூடியவங்களாக இருக்கக்கூடிய வெளிரங்கமாக தோற்றம் இருக்குது. இந்த வெளிரங்க தோற்றம் தான் மக்களுக்கு தெரியுதே வழியே, அதுக்கு பின்னால் தான் உங்களுடைய இயல்பு தெரியும். ஆகையினால நான் மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணக்கூடிய நாம், நல்லா சொல்லக்கூடிய நாங்கள் முதலாவதாக நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய நம்பகத்தன்மை மக்களை உண்டாக்க வேண்டும் என்பது இந்த சம்பவம் தெரிகிறது. அதுக்கு பின்னால் அபு ஜஹல் மாதிரி நான் சொன்னேன்னு சொன்னால், தப்பன் லக்க அலிஹாதான் ஜமாத்தான் லக்க, நாசமா போ, இதுக்குத்தான் நீ கூப்பிட்டீங்களா என்று சொல்லி போனாங்க. அதுக்கு பின்னால் சகோதரர்களே, நாயசல்லாஸ் அவங்க எங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் அபுலஹப் போய் ரசூலுல்லாஹ்க்கு எதிராக பேசுவோம். நாயசல்லாஸ் தெருவில் யாரை நிப்பாட்டி சொல்லுவாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கணும்னு சொல்லுவாங்க. அங்கே அபுலஹப் போய் சொல்லுவாங்க, இந்த பேச கேட்காதீங்க போய்ன்பாங்க. நாயசல்லாஸ் கடையில் போய் சொல்லுவாங்க மக்களுக்கு இஸ்லாம் சொல்லுவாங்க. பின்னால் அபுஜஹல் அந்த அபுலஹப் போயிட்டு இந்த பாட பேச்சு கேட்காது போய்ன்னு சொல்லுவாங்க. எங்கேயெல்லாம் நாயசல்லாஸ் பேசுகிறாங்களோ அங்கேயெல்லாம் பின்னால் போய் போய் அந்த அபுலாபு இந்த பேச்சு கேட்காதீங்க, இந்த பொய்ய, இந்த சாகிரி, இந்த சாகிரிம்பாங்க. சகோதரர் நாயசல்லாஸ் எங்கேயுமே திருப்பி நீதான பொய்ன்னு சொன்னது கிடையாது.
100 இடங்களுக்கு மேலே அபுல்லஹப் சொல்லியிருப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய்யன், பேச கேட்காதீங்கப்பாங்க. நான் சில உங்கள் எங்கேயும் கூட திரும்பி நீ தான் பொய்யன், என்னையே பேசுறது கேட்டதே கிடையாது, சொன்னதே கிடையாது. இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, நம்முடைய வழி நியாயமாக இருக்கும் என்றால், நம்முடைய பேச்சு சத்தியமாக இருக்கும் என்றால் நான் போயிட்டே இருக்கணும். இடையில குறைக்கக்கூடிய நாய்களை பற்றி கவலைப்படக்கூடாது. வாதங்களுக்கு வாதம், பேச்சுகளுக்கு பேச்சும் விதண்டா வாதமே பண்ணிக்கொண்டு இருந்தால் நம்ம அந்த வாதங்களே உழுந்து போயிடுவோம். மாநில ஜமாத்துல் மாதிரி இப்போ பரவாயில்ல, அந்த மறுப்பு கண்டனம் அதிலே வாழ்க்கை போயிடும். அப்போ நாயசல்லாசுடைய இந்த வாழ்க்கை நமக்கு தெரியுது, நம்முடைய வழி சரியாக இருக்கும் என்றால், நம்ம நோக்கம் சரியாக இருக்கும் என்றால் போயிட்டே இருக்க வேண்டும் ஒழிய குறுக்க விளக்குகளை பற்றி பேச கண்ட போய்க்கணும். நம்ம கொள்கைகளுக்கு விளக்கம் சொல்லலாம், நம்முடைய பேச்சுக்கு விளக்கம் சொல்லாமல் ஒழிய தனிப்பட்ட விவாதங்களில் விதண்டாவாதங்கள் வந்து கொண்டிருந்தால் உங்களுடைய இலக்கை அடைய முடியாது, பணியை செய்ய முடியாது என்பதாக நாயசல்லாசனுடைய வாழ்க்கை தெரியுது. அதே மாதிரி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை இடத்துல வச்சு கிண்டல் பண்ணாங்க, தமாஸ் பண்ணாங்க, அடித்தாங்க, வச்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி மற்ற விமர்சனம் பண்ணால் அதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி எடுத்துக்கிறாங்க என்பதை பார்க்கணும். நம்மளை ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறான், ஏசிட்டான் அல்லது கிண்டல் பண்ணான்னு சொன்னால் மகா கோபம் வந்துடுது, அடங்க முடியாத கோபம் வந்துடுது. கடைசி பட்சம் ஜும்மாலே திட்டி போடுறான் அவனை, அவனுக்கு மட்டும் தெரியும் நம்ம திட்டுறாண்டு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள காஃபிர்க பேசுவாங்க, நான் முகமது மாதிரி மோசமான ஆள், முகமது மாதிரி ஆளுன்னு பேசுவாங்க. அப்போ சஹாபுக்கள் சொல்லுவாங்க, இது மாதிரி உங்களை வந்து மோசமான பேசுகிறாங்க, முகமது மோசம் சொல்கிறாங்க, முகமது ஏமாத்துக்காரன் சொல்கிறாங்கம்பாங்க. அப்போ நாயகம் சொன்னாங்க, என்னை புகழ்ந்துட்டு தான் அவங்க என்னை ஏசுறாங்கன்னு. எப்படி? என் பேர் முகமது அல்ல, முகம்மது மோசக்காரனுக்கு என்ன அர்த்தம்? புகழப்பட்டவன் மோசமான அர்த்தம். அப்போ என்னை திட்டுவதற்கு முன்னே என்னைய புகழ்ந்துட்டு தான் என்ன செய்கிறாங்க அவங்க ஏசுறாங்க, அது கவலைப்படாதீங்கன்னாங்க. இது காஃபிர் போய் கேட்டுச்சு. அவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கு பின்னால் முகம்மது மோசக்காரன் சொல்லாமல் முதம்மம்னாங்க. முகமது சில பேர் முதம்மம் சொன்னாங்க. முதம்மம் கேவலமானவன் அர்த்தம், முகம்மதுனா புகழப்பட்டவன் அர்த்தம், முதம்மன் கேவலமான. முதம்மம் இந்த மாதிரி சொல்கிறாரு, முதம்மம் மோசக்காரன்னு சொல்லுவாங்க காஃபிருக. அப்போ சஹாபாக்கள் சொன்னாங்க, அசலுங்க முதம்மம் சொல்கிறாங்க. நான் சொல்றேன்னா முதம்மம் தானே பேசுகிறேன், என்ன பேசல இல்லைன்னு. முகம்மது பேசலையல்ல, முதம்மமாக தானே பேசலாம். அப்போ தன் மீது வரக்கூடிய விமர்சனங்களை தனிப்பட்ட முறை தம்மை ஏசக்கூடியதை நாயன்ஸில் எப்படி தட்டிட்டு போனான்னு பார்க்கணும்.
ஏன் இந்த மாதிரி பேசுகிறேன், ஏன் இந்த மாதிரி செய்கிறேன் என்பதாக அதுக்கு வாதங்கள் பண்ணி கொண்டிருந்தால் வேலை கெட்டு போயிடும். உலமாக்கள் நாமும் இதை கவனிக்கணும். நம்ம மீது வரக்கூடிய விமர்சனங்க ஏதாவது குறைகள் இருந்தால் பேசலாம். அது பெருசாக எடுத்துக்கொண்டிருந்தால் அந்த வாழ்க்கையிலேயே அந்த விதண்டாவாதங்களையும் நம்முடைய வாழ்க்கையை கழிஞ்சுவோம். ஆக என்ன இதை நாம் வந்து தேடணும். இந்த மாதிரி பல குறிப்புகள்லாம் இருக்குது. ரசூலுல்லாஹி வாழ்க்கை நாம் கொஞ்சம் ஊன்றி படித்தா எல்லா வகையான விஷயங்களுக்கும் நமக்கு என்ன செய்யும், பதில் கிடைக்கும். ரசூலுல்லாஹி தான் நமக்கு உஸ்வத்தாசனா, ரசூலுல்லாஹி நம்முடைய வழிகாட்டி. பிறருடைய நம்முடைய கருத்தை நம்முடைய பேச்சுவார்த்தை ஏற்றுக்கொள்ளலை, அதுக்கு என்ன செய்யும்? அதே ரசூலுல்லாஹி வாழ்க்கையில பார்க்கலாம். மதினாவில் பெண் இருந்தாங்க, பரீரான் பேர், அடிமை பெண். அந்த அடிமை பெண்ணை வந்து அவனுடைய எஜமான் நிக்கா பண்ணி வச்சான் ஒரு ஆளுக்கு, ஒரு சஹாபிக்கு. அந்த அடிமை பெண் உரிமையோடப்பட்டு போனான். இஸ்லாமிய சட்டப்பிரகாரம் ஒரு அடிமை பெண்ணுக்கு எஜமான் நிக்கா பண்ணி வச்சா அந்த அடிமை பெண் உரிமையானதுக்கு பின்னால் அந்த பெண் அந்த கணவனை வச்சு வாழலாம், அதை விட்டுடலாம், வேணான்னு சொல்லிடலாம். இந்த சட்ட உரிமை பிரகாரம் அந்த பரீராங்கிற பெண்ணு தமக்கு விடுதலை கிடைச்சதுக்கு பின்னால் அந்த கணவனை வேணான்ட்டு, அவரு சாஹிபி தான். ஆனால் அவருக்கு அந்த பரீரா மேலே ஏகப்பட்ட காதல், ஆசை, விடு போகிறதுக்கு அவருக்கு தயாராக இல்லை. எந்த அளவுக்கு ஆசை, எந்த அளவுக்கு காதல்னு கேட்டிங்கன்னா, அந்த பரீராங்கிற பெண் ரோட்டுக்கு போயிட்டு இருப்பா, பின்னால் அழுதுகிட்டே போவார். என்னை ஏற்றுக்க, என்னை விட்டுறாது, ஏற்றுக்க விட்டுறாது என்பார், அதிலே போவார். அந்த அளவுக்கு அவருக்கு அந்த பெண் மேலே ஆசை. ஆனால் அந்த பெண்ணுக்கு ஒரு மேலே வந்து ஆசையே இல்லை. இந்த நாயன் சாயசல்லாசுக்கு போச்சு. அப்போ நாயன் சல்லாசுக்கு பைரா கூப்பிட்டுருந்தாங்க, எப்போ அவனை ரொம்ப விரும்பலாம் இருந்தாலும் உங்களை ரொம்ப ஆசையாக இருக்கிறான், நீ அவனை விட்டுறாது, அவனே நிக்கா பண்ணிக்க என்று அந்த பெண்ணுக்கு நாயன் சல்லா சொல்கிறேன். அப்போ அந்த அடிமை பெண் பரீராங்கிற பெண்ணு நாயன் சல்லாஸ் கேட்குறாங்க, யார் சொல்ல நீங்கள் சொல்கிறவங்க அபிப்பிராயமாக வஹியான்னு கேட்டாங்க. சஹாபாக்கிட்ட நாயன் சாஸ் எது சொன்னாலும் இது கேட்பாங்க அவங்க. சஹாபாக்கள் கருத்துக்கு மாற்றமாக ஏதாவது நாயன் சல்லாசன் சொன்னாங்கன்னா அந்த சஹாபாக்கு கேட்பாங்க, நீங்கள் சொல்வது ஹுக்கும இலாஹியா, வஹியால் அறிவிக்கப்பட்ட ஹுக்குமா, இல்லை உங்கள் அபிப்பிராயமானு கேட்பாங்க. அந்த மாதிரி பெண் கேட்டாங்க, யார் நீங்கள் சொல்ல முடிய வஹியால் அறிவிக்கப்பட்ட உத்தரவா உங்கள் சொந்த அபிப்பிராயம்னு கேட்டாங்க. நாயன் சல்லாசன் என் சொந்த அபிப்பிராயம் இந்த வஹியில்னு, உங்கள் அபிப்பிராயம் தேவையில்லை போன்ட்டாங்க, உங்கள் மனுஷன் இது தேவையில்லை போங்கட்டேன். நாயன் சல்லாசன் ரொம்ப கண்டுக்கல. சையதுல் முர்சலின், எல்லா நைமாலிக் தலைவர், மக்களுக்கு லவ்லாக்கு லவ்லாக்கு லம்மா ஹலக் லஃப்லாக்கு அந்த மாதிரி நாயகம் நாயசல்லார் கண்ணாசனுக்கு உயிர் கொடுப்பு லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அந்த அடிமை பெண் போய் அவன் வேலையை பார்த்துட்டு போன்ட்டாங்க. நாயசனை கண்டுகொள்ளவே இல்லை. நாம் இதை கவனிக்கணும். நம்முடைய கருத்து, நம்முடைய சுய கருத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும் என்பதாக நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. மார்க்கமாக இருந்தால் எல்லாம் ஏற்றுக்கொள்ளணும். மார்க்க விஷயமாக சமாதானம் கிடையாது. அதுக்கு உதாரணம் நாயசல்லார் காலத்தில் இருக்குது.
ஹுதைபியா உடன்படிக்கை உங்களுக்கு தெரியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1000 சஹாபாக்களுடனே மக்காவுக்கு போனாங்க உம்ராவுக்காக வேண்டி. ஆனால் மக்காவாசிகள் என்ன செய்யல, மக்காவுக்குள்ளே உம்ராவுக்கு விடலை, தடுத்துட்டாங்க. பெரிய சம்பவம் நடந்துச்சு, நிறைய சம்பவம் நடந்துச்சு. கடைசியாக மக்காவாசிகளுக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒப்பந்தமாச்சு, தெரியுமா இல்லைங்களா? அந்த ஒப்பந்தத்தில் பல ஷர்த்துகள் முஸ்லீம்களுக்கு எதிராக இருந்தது. ஆகையினால சஹாபாக்கள் அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள விரும்பலை. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்று கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. சஹாபாக்கள் எதிர்ப்பு, சஹாபாக்கள் ஒப்பந்தத்தை எதிர்க்கிறாங்க, அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கிட்டாங்க, கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ சொன்னாங்க, எல்லாம் உம்ராவெல்லாம் பண்ணலை, எல்லாம் ஏஹ்ராம் கழிச்சு ஊருக்கு திரும்புங்கன்னாங்க. பெரிய மஜ்முவா, பெரிய கூட்டம் நிற்கிது, ஆயிரக்கணக்கான பேர். நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, எல்லாம் ஏஹ்ராம் கலைஞ்சிருங்க, ஊருக்கு திரும்பலாம், மொட்டை அடிச்சிருங்கன்னாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, எல்லாம் பேசாமல் உட்காந்துங்க, இப்படியே உட்காந்துக்கிறேன், யாரும் நகரில்லை. மீண்டும் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, எல்லாம் ஏஹ்ராம் கலைஞ்சிருக்கப்பா, ஊருக்கு போகிறோம், உம்ரா பண்ணலை இந்த வருஷம். அப்போ யாரும் பேச கும்னு பேசாமல் உட்காந்துக்கிறேன். நகரில் யாரும் சமையல மாநகர் மாதிரி பண்ணுவானுங்க மர்சாவில். மூணாவது முறையாக சொல்கிறாங்க, உறக்க சொல்கிறாங்க, நான் இப்போ உம்ரா பண்ணலப்பா, ஏஹ்ராம் கலைஞ்சிருக்க, ஊருக்கு போகிறோம். யாரும் வந்து ஏறம் கலையும் இல்லை, பேசாமல் உட்காந்துக்கிறேன். நான் சொல்ல பெரிய வருத்தமாகி போச்சு. நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அமைதியாக உட்காந்துக்கிறாங்க. கோபத்தில் கூடாரத்துக்கு போயிட்டாங்க. கூடாரத்துக்கு உம்மு சல்மா இருந்தாங்க, ரசூலுல்லாஹி மனைவி இருந்தாங்க. நாயசெல்லாம் கேட்டாங்க, என்ன இந்த மக்களுக்கு மாறு செய்கிறாங்களா, எனக்கு ஹிலாப் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களா, மாறு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்ல கேட்க மாட்டேங்கிறாங்க. உம்மு சல்மா அறிவான பெண் சொன்னாங்க, யார் சொல்லலாம் உங்களுக்கு மாறு செய்ய மாட்டாங்க, உங்களுக்கு ஹிலாப் செய்ய மாட்டாங்க, உங்கள் அபிப்பிராயத்தை மறுபரிசீலனை பண்ணுவீர்கள் என்று எதிர்பார்க்குறாங்க. அதான் வேறு ஒன்றும் இல்லை. அந்த சமயத்தில் தான் சஹாபாக்கள் பலர் அபூபக்கர்கிட்ட போய் சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த ஒப்பந்தம் சரியில்லை, நமக்கு ஒப்புதல் இல்லை, இந்த ஒப்பந்தத்தை இங்கே என்ன செய்யலாம், கிழிச்சு போட்டலாம், நம்ம ஜிஹாத் செய்யலாம், ரசூலாட்ட போய் சொல்லுங்க. எனக்கு அபூபக்கர்கிட்ட. அபூபக்கர் சொன்னாங்க, எனக்கு அவ்வளோ தெரியுமெல்லாம் கிடையாது, ரசூல்கிட்ட போய் பேச முடியாது, ரசூலுல்லாஹி கருத்துக்கு மாற்றமாக பேச முடியாதுன்னாங்க. உமர் அல்லாட்ட போய் சொன்னாங்க, இந்த ஒப்பந்தம் சரியில்லை, நமக்கு பாதகம் இருக்குது, ஒப்பந்தத்தை கிழிச்சு போட்டு இங்கே ஜிஹாத் செய்யலாம் அப்படின்னாங்க. உமர் எல்லாத்துக்கும் வேகமான ஆள். ரசூல்லாட்ட போனாங்க. ரசூலா, நம்மெல்லாம் நீங்கள் அல்லாவோட ரசூலா இல்லையான்னு. ஆமாம், நான் அல்லாவோட ரசூல் தான். சந்தேகத்தை கேட்குற சும்மா ஒரு இதுக்காக கேட்க, நாம் தீன் ஹக்கில் தான் இருக்கிறோம். ஆமாம், ஹக்கில் தான் இருக்கிறோம். நம்முடைய தீன் ஹக்கு தானே? ஆமாம், ஹக்கில் தான் இருக்கிறோம். அது காஃபிர்கள் வந்து பாத்தில் தான் இருக்கிறாங்க, அநியாயத்தான் இருக்கிறாங்க. ஆமாம், அநியாயத்தில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் நாம் ஏன் அடங்கி போகணும்? நம்ம ஹக்கில் இருக்கிறோம், நீங்கள் ஹக்கான் ரசூலு, நம்ம தீன் ஹக்கு, அவங்க பாத்தில், நாம் ஏன் அடங்கி போகணும்?
நாயகம் சொன்னாங்க, நான் அல்லாஹ்வுடைய நபி, அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு மாற்றம் பண்ண முடியாது. கவனிக்கணும். இந்த ஒப்பந்தத்தில் இந்த சலாவில் மோசமாக இருக்குது, நம்ம ஒத்துக்கொள்ள முடியாதுன்னு சொல்லக்கூடிய சமயத்தில் நாயகம் சல்லாஸ் விளக்கம்னு சொன்னால் ஒவ்வொரு விளக்கத்துக்கும் மறு விளக்கம் அங்கே இருக்குது, யார்கிட்ட உம்மட்டு இருக்குது. நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு உங்களுக்கு தெரியும், பல விஷயங்கள் விளக்கம் சொல்லி கெட்டு போயிடும், பல விஷயங்கள் வியாக்கியானம் சொல்லி கெட்டு போயிடும். அந்த இடத்துல நாயகம் சல்லாஸ் அவங்க இந்த ஒப்பந்தத்தில் இது இருக்குது அது இருக்குது சொன்னால் ஒவ்வொரு வியாக்கியானத்திற்கும் விளக்கத்துக்கும் மறு விளக்கம் அவங்க சொல்லுவாங்க. பேச்சு வளர்த்தவே இல்லை. ஒரே வருஷம் சொன்னாங்க, நல்லாவுடைய சொல், அல்லாஹ் சொல்கிற கேட்க முடியும், மறு பேச்சு இல்லை. திரும்பி வந்துட்டாங்க. அப்போது உம்மு சலமா சொன்னாங்க, எல்லாம் இங்கே யாரும் வந்து உங்களுக்கு மறுப்பு செய்யலை, உங்களுடைய ஒப்பந்தத்தை கருத்தை மறுபரிசீலனை செய்வீங்க எதிர்பார்க்குறாங்கன்னு. இப்போ என்ன செய்யணும்னு கேட்டாங்க. அப்போ உம்மு சலமா சொன்னாங்க, ஒன்று செய்யணும், நீங்கள் பேச வெளியே போய் நீங்கள் முதல்ல மொட்டை அடிச்சிருங்க, நீங்கள் முதல்ல மொட்டை அடிச்சு யாரும் கொஞ்சம் எல்லாம் மொட்டை அடிச்சிடுவாங்கன்னு. அதே மாதிரி நாயகத்தில் அது வெளியே போனாங்க, உட்காந்தாங்க, ஒரு நாள் கூப்பிட்டு மொட்டை அடிச்சாங்க. மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தம்முடைய கருத்தை மாற்றிக்கொள்ளவில்லை தெரிஞ்சது, எல்லாம் மொட்டை போயிட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பரீரா ஒரு அடிமை பெண், ஹபஷி பெண், ஹபஷி என்னமோ அடிமை பெண், ஆக தாழ்ந்த பெண். அந்த பெண் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ரா வேணா போயேன்னா ரசூலை விட்டாங்க. இங்கே வந்து ஆயிரக்கணக்கான சஹாபிகள் சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கலன்னு கேட்டீங்கன்னா அல்லாஹ்வுடைய ஹுக்கும். நம்முடைய கருத்துகளுக்கு எல்லாம் ஏற்றுக்கொள்ளுங்கிற அவசியம் இல்லை, மறுக்கலாம், நாம் ஏற்றுக்கணும். ஆனால் அல்லாஹ்வுடைய ஹுக்குமாக இருக்கும் என்றால், ஹுக்குமை இல்லாஹியாக இருக்கும் என்றால், மார்க்க கட்டளையாக இருக்கும் என்றால் அது சமாதானமே கிடையாது. ஆக இந்த மாதிரியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு நம்முடைய பொது வாழ்க்கைக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கும். ஆகவே தெரிஞ்சு நம்ம அமல் செய்யணும். நம்ம இஹ்லாஸ் அமல் செஞ்சால் எல்லாம் தெரியும். பொதுவாக இந்த காலத்தில் வந்து உலமாக்கள் மத்தியில் நமக்கு வருமானம் கம்மி, நமக்கு அது இருக்குது, அதுக்காக அல்லாஹ் ரசூலுல்லாஹ் துவால முக்கியமான துவா, லா தஜ்ஜலி துன்யா அக்பர் ஹம்மீனா, லா தஜ்ஜலி துன்யா அக்பர் ஹம்மீனா. துன்யா வந்து எங்களுக்கு பெரிய கவலையாக ஆக்கிறாதுங்க. துன்யாவுடைய கவலை இருக்கும், அதுவே பெரிய கவலையாக ஆகக்கூடாது. வலா மப்லக இல்மினா, நம்முடைய இல்முடைய இலக்கு துன்யாவல்ல, நாம் தெரிஞ்சுக்கணும். ஆனால் அதே சமயத்தில் நான் சொல்கிறேன், எங்களுடைய சிறிய வயசில் பார்த்ததை விட இப்போ உலமாக்கு சௌரியமாக இருக்கிறாங்க இல்லைங்களா? நம்மளுடைய சிறிய வயசுகளில் வந்து உலமாக்கு கிழிஞ்சு ஜிப்பா போட்டிருப்பாங்க, உலமாக்கு சௌரியமாக இருக்கிறாங்க. அல்லாஹ் அவங்களை பட்டினி விட மாட்டான் இன்ஷா அல்லாஹ் தஆலா. உங்கள் பிள்ளைகளை பட்டினி விட மாட்டான், உங்களுக்கு உடையெல்லாம் வைக்க மாட்டான். நம்முடைய தேவைகள் நிச்சயமாக அல்லாஹ் பூர்த்தியாக ஆக்குவான் சத்தியமாக. ஆனால் நம்முடைய ஆசைகள் நிறைவேறாது. இந்த தேவைகளுக்கு லிமிட் இருக்குது, நிறைவேறும். ஆசைக்கு லிமிட் இல்லை.
ஒரு வாதி நிறைய தங்கம் கிடைச்சா கூட அடுத்த வாதி கேட்பான். அதனால துனியா பற்றி கவலைப்படாமல் நம்ம அல்லாஹ் தாலாவுடைய இதா பெறணும். பெரிய பொக்கிஷத்தை, பெரிய ஒரு நேமத்தை அதை நம்ம கை தந்துக்கிட்டு உணர்வோடு நாம் வேலை செய்வோமே. ஆனால் இன்ஷா அல்லாஹ் தாலா நம்முடைய வேலைக்கு மரியாதை கிடைக்கும், பயன் கிடைக்கும், நம்முடைய உலக வாழ்க்கை சிறக்கும். மறுமையில் அல்லாஹ் தாலா நம்ம வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக ஆக முடியும். அல்லாஹ் தபாரக வ தஆலா என்னையும் உங்களையும் நன்மக்களாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.